Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மே 14, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். கோடை வெப்பச்சலன மழை கடந்த 2-3 நாட்களாகவே தமிழகத்தில் தீவிரமடைந்து வருகிறது. குறிப்பாக இன்று காலை பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் கடலோர மாவட்டங்களில் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவானது. அதிகபட்சமாக தூத்துக்குடியில் 6 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. பிற்பகல், மாலை, இரவு நேரங்களில் வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல தற்போது காற்று சுழற்சி குமரிக்கடல் பகுதியில் நீடித்து வருகிறது. இந்த குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் காற்று சுழற்சி நீடிக்கும் நிலையில கடல் சார்ந்த அலைவுகள் மேடன் ஜூலியன் என்று அழைக்கக்கூடிய MJO அலைவு தற்போது இந்திய பெருங்கடல் பகுதிகளில் காணப்படுகிறது. அடுத்ததாக அடுத்த 2-3 தினங்கள்ல ராஸ்பி அலைவும் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தருது. ஏற்கனவே கடல் வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திற்கு மிக சாதகமாக 32 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை காணப்பட்டு வருகிறது. இது போன்ற ஒரு வானிலை வந்து சாதகமான அமைப்பு, மழைப்பொழிவுக்கு சாதகமான அமைப்பு நிலவும் பட்சத்துல வரக்கூடிய நாட்கள்ல இந்த காற்று சுழற்சி மெதுவாக வடக்கு திசையில நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வடக்கு திசையில நகர்ந்து மன்னார் வளைகுடா, பாக் நீரிணைப்பு ஊடாக தமிழக நிலப்பரப்பு நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக மே 15 முதல் மே 19ஆம் தேதி வரையிலான அடுத்த 5 நாட்கள் தமிழகத்துல கோடை வெப்பச்சலன மழை மேலும் தீவிரமடைவதற்கான சூழல் இருக்கு. இந்த தீவிரமடையும் சூழல்ல இதுவரை உள் மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல மழை பார்த்தோம். தற்போதைய நிலையில கடலோர மாவட்டங்களையும் நாளை முதல் மழையின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும். ஒட்டுமொத்தமாக மே 15 முதல் 19 வரையிலான 5 நாட்கள் தமிழகத்தின் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக மே 16, 17, 18 ஆகிய தேதிகளில் தமிழகத்தின் வடகோடி கடலோர மாவட்டங்கள்லையும் தென்கோடி கடலோர மாவட்டங்களையும், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், அதே போல கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் மிக கனமழை ஒரு சில இடங்கள்ல பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மே 15, 16, 17, 18 ஆகிய தேதிகள்ல. அதே போல உள் மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள். வடக்கு உள் மாவட்டங்கள் என்று சொல்லும் பட்சத்தில் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள். அதே போல தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், சிவகங்கை, தேனி, தென்காசி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள் மற்றும் மத்திய மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளான கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலியின் மேற்கு பகுதி, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் போன்ற கொங்கு மண்டலம் மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே இந்த அடுத்த 4-5 நாட்கள் நல்ல மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை, இரவு, பிற்பகல், மாலை, இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவாகும். பரவலாக பல இடங்களில் கனமழை பதிவாகும். ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. கடலோர மாவட்டங்களில் அதிகாலை, காலை, முற்பகல் நேரங்களில் நம்ம மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற்பகல், மாலை நேரத்தில் கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும். இந்த மழைப்பொழிவு ஒரு கோடை காலத்தில் சிறப்புமிக்க மழைப்பொழிவாக அமையும். மழை காலத்தில், அதாவது நமக்கு பருவமழை காலத்தில் மழைப்பொழிவு எவ்வாறு அமையுமோ அதே போன்ற ஒரு சூழலை தற்காலிகமாக அடுத்த 4-5 நாட்கள் தமிழகத்தில் ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்கள்லையும் பரவலாக நல்ல மழைப்பொழிவு இருக்குது. டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் தினசரி மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தினசரி பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகும். ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது டெல்டா மாவட்டங்களில். குறிப்பாக மே 15, 16, 17 ஆகிய தேதிகளில் டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். பாலக்காடு கணவாய் பகுதியான காற்று பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, ஆனைமலை, நெகமம் சுற்று வட்டாரங்கள் எல்லாம் கடந்த 2-3 நாட்களாகவே பரவலாக இடியுடன் கூடிய மழை பதிவாகி வருகிறது. இந்த சூழலில் அடுத்த 4-5 நாட்களும் நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சற்று பொறுமையாக இருங்க. இது கோடை மழை, கோடை வெப்பச்சலன மழை ஒரு சில இடங்களை ஒதுக்கி ஒதுக்கி பதிவாகலாம். ஸோ இது வரைக்கும் மழை பெறாத மாவட்டங்கள் சற்று பொறுமையாக இருங்க, நல்ல மழைப்பொழிவு இருக்கு. இதில் ஏதாவது ஒரு மாவட்டம் விடுபட்டிருந்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே நல்ல மழைப்பொழிவு இருக்கு. எந்த ஒரு பகுதியையும் ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு மிக சிறப்பான மழைப்பொழிவாகவும் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் வகையிலும் அமையும். கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. நன்றி. தொடர்ந்து தினசரி அறிக்கைகள் வழங்கப்படும். நன்றி.